ஆண்டவர் இயேசுவின் அன்பான பிள்ளையே, ஐந்து காய வரம் பெற்ற புனித பியோ ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்த ஜெபத்தை அவருடைய பரிந்துரையோடு சேர்த்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க உங்களை அழைக்கின்றேன். என்னோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை எவ்வளவு எளிதாக நான் புறக்கணிப்பேன் என்பது உமக்கு தெரியுமே. உம்மை நான் மறந்து விடாதபடி உமது பிரசன்னம் என்னோடு தங்குவதாக. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நான் பலவீனன். நான் அடிக்கடி விழாதபடிக்கு உமது ஆற்றலை எனக்கு தாரும். என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நீரே என் ஜீவன். நீர் இல்லையெனில் உயிர் துடிப்பு என்னிடம் இல்லை. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நீரே என் ஒளி. நீர் இல்லாமல் நான் இருளில் தவிக்கிறேன். என்னோடு தங்கும் ஆண்டவரே, அப்போது உமது குரல் கேட்கவும் உம்மை பின்பற்றவும் நான் ஆவல் கொள்வேன். என்னோடு தங்கும் ஆண்டவரே, அப்போது நான் உமக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன். இரவு வேளையாகிறது ஆண்டவரே. இருளும் இறப்பும் சோதனைகளும் துயரங்களும் சிலுவைகளும் வெறுமைகளும் என்னை பயமுறுத்துகின்றன ஆண்டவரே. என்னைச் சூழும் இப்பேராபத்துகள் மத்தியில் நீங்கள் எனக்கு தேவை ஆண்டவரே. அப்பத்தை பிட்கும் போது சீடர்கள் உம்மை கண்டு கொண்டது போல நற்கருணையில் நானும் உம்மை காணச் செய்யும் ஆண்டவரே. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நான் உம்மை மட்டுமே தேடுகிறேன். உமது சிநேகம், உமது கிருபை, உமது திருவுளம், உமது இருதயம், உமது ஆவி இவற்றையே நான் ஆர்வமாய் தேடுகிறேன். உம்மை இன்னும் அதிகமாய் நேசிக்கும் வரம் தாரும் ஆண்டவரே. இவ்வுலகில் நான் வாழும் நாட்கள் எல்லாம் என் முழு இருதயத்துடன் உம்மை நான் அன்பு செய்வதோடு சதா காலமும் நித்தியத்திற்கும் உமது அன்பை விட்டு அகலாது இருப்பேன் என வாக்களிக்கின்றேன் ஆண்டவரே. ஆமென். God bless you. Amen.